வணக்கம். என்னுடைய பெயர் சி. விவேகானந்தன். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் ஊர். கழிஞ்ச ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கடுமையான தலை சுற்றலும், உடம்பெல்லாம் ரொம்ப ஒரு சோர்வாகவும், இந்த கண்ணை ரொம்ப திடீர்னு என்ன ஆகும்னா, நல்லா இருப்பேன், திடீர்னு கண்ணை கரண்ட்டு போயிட்டு வந்து எப்படி இருக்குமோ அது மாதிரி கண்ணை இருட்டும், ரொம்ப தொந்தரவுகள்லாம் இருந்துச்சு. அப்போ நான் அங்கே இருக்கிற லோக்கல் இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் போய் பார்த்தோம். பார்க்கும்பொழுது அவங்க எல்லாருமே இசிசி பார்ப்பாங்க. அதில் பார்க்கும்போது இதயத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு நல்ல ஒரு டாக்டர் எங்கே இருக்காங்கன்னா, நம்ம தஞ்சை டெல்டாவில் அனு ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சிவகுமார் சார் தான் இதுக்கு ரொம்ப ஸ்பெஷல், நீங்கள் அவங்கள தான் போய் பார்க்கணும், அதுதான் உங்கள் உடல் நலத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லதுன்னு கிட்டத்தட்ட எல்லா நான் பார்த்த லோக்கலில் உள்ள எல்லா டாக்டரும் சொன்ன அறிவுரைப்படி நேராக ஹாஸ்பிட்டல் இங்கே அனு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். அதுபடி சிவகுமார் சார் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க இசிஜி பார்த்தாங்க, எக்கோ பார்த்தாங்க, இன்னும் பல பல டெஸ்ட்டுகள் எல்லாமே செய்யும் பொழுது என்னை அட்மிட் பண்ணி 24 ஹவர்ஸ் அவங்க என்ன பண்ணாங்கன்னா இசிஜி போட்டாங்க. பார்க்கும்பொழுது அதில் எனக்கு முழு பிளாக் இருந்தது. அதுக்கப்புறமா இதய துடிப்பினுடைய ஹார்ட் பீட்டுங்கிறது ரொம்ப கம்மியாகி ஒரு 30க்கு கீழே வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுறது சார்னு கேட்டோம். அப்போ இதுக்கு உங்களுக்கு பேஸ்மேக்கர் வச்சாதான், அந்த பேஸ்மேக்கர்னு என்னென்னு தெரியாது, அப்போது சார் தான் சொல்கிறாங்க, அது வச்சா தான் உங்களுக்கு உடல்நிலை நல்லா இருக்குங்கும்பொழுது, சரிங்க சார், எப்படி இருந்தாலும் நம்மளோட உயிரை காவந்து பண்ணீங்கல்ல, சரி ஓகே சார், உங்களை தான் நம்பி வந்திருக்கு, எல்லோரும் அப்படி சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்னவோ செய்யுங்க சார் சொன்னோடனே உடனே என்னை அட்மிட் பண்ணி என்னை கடுமையாக கிட்டத்தட்ட ஒரு அந்த ஆப்ரேஷன் நினச்சி எனக்கு இன்றைக்கி அழுக தான் வருது சார். எனக்காக கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரம் இருக்கும் கடுமையான முயற்சி பண்ணி என்னை காவந்து பண்ணார். காவந்து பண்ணிட்டு ஒரு 3 நாளில் ஐசியூவில் வச்சுருந்து ரொம்ப பழையபடி நல்லா ஆரோக்கியமாகிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 4 மாதம் வரைக்கும் நான் இங்கே வந்து செக்கப்லாம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் நம்ம ஆரோக்கியமாக ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சில தவறுகள் பண்ணிட்டேன். என்னன்னீங்கன்னா, ட்ரிங்க்ஸ் பண்ணேன், கொஞ்சம் ஸ்மோக்கிங்லாம் பண்ணிட்டேன். அப்போது ஏதோ என்னுடைய உடல் ஹெல்த்துனால அது எனக்கு தெரியல. 5 வருஷம் வரைக்கும் நல்லா இருந்து போயிட்டு இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த மிஷினானது அப்படியே கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிட்டு, சரி என்ன பண்ணுறது சொல்லிட்டு, ஐயோ நம்ம தவறு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சார் 5 வருஷம் கழிச்சு வந்து நான் பார்க்குறேன். பார்த்தோன்னே என்னப்பா அப்படி பண்ணிட்டு இது வரைக்கும் நீ வரவே இல்லையே, என்னாச்சு, இதுமாரி வந்துருச்சுன்னா ரொம்ப கிரிட்டிக்கல் ஆச்சு அப்படின்னா அந்த இதில் மிஷினில் சீல் மாதிரி எனக்கு வர ஆரம்பிச்சிட்டு, உடனே நீங்கள் அட்மிட் ஆகணும் சொல்லிவிட்டு திரும்பவும் என்னை அட்மிட் பண்ணிச்சு. திரும்பவும் அந்த பேஸ்மேக்கரை அந்த பழசை எடுத்துகிட்டு அதை ரொம்ப க்ளீன் பண்ணிவிட்டு புதிய பேஸ்மேக்கர், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு நான் வச்சது வந்துட்டு இடது பக்கம் வச்சுருந்தேன், அதை எடுத்துகிட்டு இப்போ புதுசாக வலது பக்கம் வச்சுருக்காங்க. வச்சு இப்போ நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தேன். நான் செய்த இந்த தவறுகளை இது மாதிரி யாருக்கும் வரக்கூடாது சார், எனக்கு என் உயிரை காவந்து பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படி இருந்தும் நான் பண்ண இந்த சின்ன சின்ன தவறுகளை என்னை மாதிரி வேறு யாரும் செஞ்சிடாதீங்க. டாக்டர் சிவகுமார் சார் அவர்களும் கூட இருக்கிற டாக்டர் சார்கள் அவர்களுக்கும் மற்ற கூட இருக்கிற மற்ற ஸ்டாஃப் அனைவரும் என்னை ஒரு நோயாளி மாதிரி பார்க்காம ஒரு சகோதரனாக இருந்து என்னை ரொம்ப அன்பாகவும் அரவணைப்போடும் என்னை ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. அப்படிங்கிறனால அவங்க அனைவருக்கும் எனது ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இருந்தும் என் மீது ரொம்ப அக்கறை எடுத்து இன்று என் உயிரை மீட்டு தந்த டாக்டர் சிவகுமார் சார் அவர்களுக்காக நான் ஒரு சின்னதாக கவிதை ஒன்று எழுதியிருக்கேன். அதை உங்களுக்காக நான் சொல்கிறேன் சார். இது முக்கியமாக சிவகுமார் சாருக்கு அவர்களுக்காக. தாயின் கருவறை என்னும் மகுடத்தில் சுமந்து அதில் ரோஜாவின் மலராய் மலர்ந்த என் இதயம், அது காலத்தால் உதிர்ந்து செயல் இழந்து என் இதயத்தில் மலராய் மீண்டும் தன் அறிவின் ஆற்றலால் இதயத்தை மலரச் செய்து என் உயிரை மீட்டு தந்த தஞ்சை டெல்டாவின் அணு மருத்துவமனையின் MD அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சிவகுமார் சார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.